தமிழ் சினிமா உலகில் நடிகர் ஜெயம் ரவி நடிப்பில் வெளிவந்த ஜெயம் என்ற திரைப்படத்து மூலமாக சினிமாவில் அறிமுகமானவங்க தான் நடிகை சதா என்பவர். இந்த திரைப்படத்தை தொடர்ந்து திருப்பாச்சி, உன்னாலே உன்னாலே, அந்நியன் போன்ற பல திரைப்படங்கள் நடித்து வந்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்க தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழி திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனது சிறப்பான நடிப்பின் மூலமாக ஏராளமான திரைப்படத்தில் நடிச்சிட்டு வந்தாங்க. மேலும் சில காலங்கள் சினிமா விட்டு விலகி தற்போது மீண்டும் நடிக்க தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில் டார்ச் லைட் என்ற திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க நடிகை சதா. இந்த திரைப்படம் எதிர்பார்த்த வரவேற்பு கிடைக்காத காரணத்தினால தற்போது முழுவதுமாக நடிப்பை நிறுத்தி விடலாம் என்று நடிகை சதா முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுது. மேலும் இவருக்கு சினிமா வாய்ப்பு கிடைக்காமல் போகும் ஒரே காரணம் அவர் படப்பிடிப்பில் அதிகமாக புகைப்பிடித்துக் கொண்டே இருப்பாராம். அதனால் தான் பட வாய்ப்பு குறையாமல் போய்விட்டதுன்னு சொல்லி அந்த பழக்கத்தை பழக்கத்திற்கு அடிமையாயிட்டாங்கன்னு சொல்லி பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்காரு. ஆனால் உண்மையிலே சதா வந்து புகைப்பிடிக்கிறாங்களா அப்படின்ற விஷயம் வந்து கேள்விக்குறியா இருக்குன்னு சொல்லலாம். சதா வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகளை அவங்க சந்திச்சிருக்காங்க. ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா சதா வந்து அவங்க வாழ்க்கையில் திருமணமே பண்ணாமல் இருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் அவங்க சினிமா மீது உள்ள பற்றுன்னு சொல்லலாம். அந்நியன் படத்துக்கு அப்புறம் நிறைய படங்கள் வாய்ப்புகள் வந்து அவங்களுக்கு கிடைச்சிட்டே இருந்தது. அந்நியன் படத்தில் வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய வாய்ப்பாக நினைச்சிருந்த சதா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல களை கட்டி வந்து தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு காலகட்டத்தில் நம்பர் 1 ஹீரோயினாக இந்த சதா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புகைப்பிடிக்கிற ஒரே காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா சினிமா வாழ்க்கையில் வந்து விட்டு விலகி போயிட்டாங்கன்னு சொல்லலாம். இப்போ வந்து டிவி நிகழ்ச்சி நிறைய நிறைய வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாலுமே ஒரு காலத்தில் பீக்கில் இருந்த சதாவுக்கு எவ்வளோ டிமாண்ட் இருந்தது தெரியுமா? இந்த மாதிரி அந்நியன் படம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெலுங்கு படத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 4 சூப்பர் ஹீரோஸ்க்கு வந்து அவங்க ஹீரோ நடிக்கிறதுக்கு அவங்க வாய்ப்பு கிடைச்சதாம். இந்த ஹீரோ தான் நான் நடிப்பேன்னு சொல்லி அவங்க சூஸ் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இடத்துல இருந்தாங்க. அப்படிப்பட்ட சதாவா இப்படி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நிறைய இயக்குநர்கள் வந்து இப்போ புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் டார்ச் லைட் அப்படின்ற படத்தில் வந்து இவங்களுக்கு கிடைச்ச கெட்ட பேர் வந்து எப்பவுமே மாறாதுன்னு சொல்லலாம். அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாசியாக நடிச்சிருப்பாங்க. அந்த படம் பெரிய அளவில் வந்து இவங்களுக்கு ஃப்ளாப் கொடுத்ததுன்னு சொல்லலாம். பொதுவாக ஹீரோயின்ஸ் எல்லாமே சினிமா துறையில் வரும்போது களை கட்டி இருப்பாங்க. அதுவும் பாம்பே ஹீரோயின்ஸ்னு சொன்னால் சும்மாவை சொல்லணும், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பீக்கில் இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அவங்க கதை சூஸ் பண்ணுறதுல இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இதே பீரியடில் தான் பார்த்தீங்கன்னா த்ரிஷா, நயன்தாரெல்லாம் வந்தாலுமே இப்போ அவங்க சூப்பர் ஸ்டாராக இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அவங்க சூஸ் பண்ண கதையும் அவங்களுக்கு அமைஞ்ச டேரக்டர்ஸ்ன்னு சொல்லலாம். அதை தாண்டி இவங்க வந்து நிறைய பட வாய்ப்புகளை வந்து இழந்திருக்காங்க பெரிய பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட. த்ரிஷா, நயன்தாரா நடித்த நிறைய படங்கள் நடிக்க வேண்டியது அந்த சதா அந்த படங்களுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வச்சது மிக முக்கியமான காரணம் அவங்களுக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்ததுனால தான். ரொம்ப செயின் ஸ்மோக்காக இருந்ததுனால ஷூட்டிங் டைமில் கூட அவங்க வந்து புகைப்பிடிச்சிட்டே இருந்தாங்களாம். அதை பார்த்த டேரக்டர்ஸ்லாம் இவங்களுக்கு இதுக்கப்புறம் பட வாய்ப்புகள் நம்ம தரக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணதுனால சதாவோட கெரியரில் மிகப்பெரிய டிராபேக் ஆச்சுன்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சதா அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணுறதுக்காக காத்துட்டு இருந்தாலுமே அவங்களுக்கு கரெக்டான பேமெண்ட் ரிலீஸ் ஆகாதனால ரொம்பவே கடுப்பாகி சினிமா துறையை விட்டே போயிடலாம்னு சொல்லி இப்போ முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விரைவில் வந்து உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுன்னு சொல்லி ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.